ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹாவை பார்த்து, இன்னலில் மௌத்தி லசக்கராத், நிச்சயமாக மௌத் என்று சொல்லக்கூடியதற்கு சக்கராத் என்று சொல்லக்கூடிய ஒன்றை அல்லாஹ் வைத்திருக்கிறான். நிச்சயமாக அதை நாங்கள் சந்தித்துத்தான் ஆக வேண்டும். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மின் சக்கராத்தில் மௌத், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மின் சக்கராத்தில் மௌத். யா அல்லாஹ், மரணத்தினுடைய சக்கராத்துடைய வேதனையை விட்டும் சோதனையை விட்டும் உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ கேட்டும் இருக்கிறார்கள். எங்களை துஆ கேட்கும்படியாக பணித்தும் இருக்கிறார்கள். ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மரண படுக்கையில் படுத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஹஜ்ரத் ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அபூபக்கருடைய மகளார், ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு மனைவியார் ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா தன்னுடைய தந்தையினுடைய ஜனாசாவு தன்னையுடைய தந்தைக்கு பக்கமாக நடந்து போய்க்கொண்டு வாப்பா படக்கூடிய கஷ்டத்தை பார்த்து ஒரு கவி பாடினார்கள். அந்த கவியில் ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலாவுடைய கஷ்டங்களை பற்றி, அவர்கள் படக்கூடிய வேதனையை பற்றி, படக்கூடிய அவதிகளை பற்றி மிகவும் அழகாக சுட்டிக்காட்டிய சந்தர்ப்பத்தில் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கண்ணை திறந்து மகளாரை பார்த்து சொன்னார்கள், அப்படி சொல்ல வேண்டாம், குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லி இருக்கிறான், வஜாஅத் சக்ரத்துல் மௌத் பில் ஹக் ذلك ما كنت من ذلك ما كنت منه تحيد. குர்ஆன் மிக தெளிவாக சுட்டிக்காட்டுகிறது சக்கராத்தை பற்றி. அந்த உண்மையான சக்கராத்துடைய வேதனை வந்துவிட்டது, அதைத்தான் நீங்கள் பயந்து கொண்டிருந்தீர்கள், அதை விட்டுத்தான் நீங்கள் ஓடிக்கொண்டிருந்தீர்கள் என்று குர்ஆன் சுட்டிக்காட்டுகிறது. அதைத்தான் அதுதான் இது மகளே என்று சொல்லி ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மகளாரை பார்த்து சுட்டிக்காட்டினார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, சக்கராத் என்று சொல்லக்கூடிய ஒன்றை நானும் அனுபவிக்கத்தான் வேண்டும், நீங்களும் அனுபவிக்கத்தான் வேண்டும். உலகத்தில் மனிதர்களாக படைக்கப்பட்ட அனைத்து அனைவரும் இதை அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். அல்லாஹ் குர்ஆனுடைய பல ஆயத்துகளின் மூலமாக சக்கராத்துடைய கட்டங்களை எங்களுக்கு படம் பிடித்து காட்டுகிறான். சக்கராத்துடைய வேதனையை அல்லாஹ் எங்களுக்கு படம் பிடித்து காட்டுகிறான். ஒரு கட்டத்தில் சொல்லுகிறான், ஃபலௌலா இதா பலகத்தில் ஹுல்கூம் وأنتم حينئذ تنظرون ونحن أقرب إليه منكم ولكن لا تبصرون فلولا إن كنتم غير مدينين ترجعونها إن كنتم صادقين. தொண்டக்குழிக்கு ரூஹ் வந்து சேர்ந்து விட்டால் எப்படி இருக்கும்? பெருவிரலிருந்து ரூஹ் பறிக்கப்பட்டு பறிக்கப்பட்டு தொண்டக்குழிக்கு ரூஹ் வந்து சேர்ந்து விட்டால் இந்த கட்டத்துக்கு சொல்லப்படும் கர்கராவுடைய நேரம். தொண்டக்குழியில ரூஹ் வந்து கர்கராவுடைய நேரம்.
தௌபாவுடைய கதவு மூடப்பட்டுவிடும், ஆலமுல் பர்ஸஹுடைய கதவு திறக்கப்பட்டுவிடும். இதற்கு பிறகு தௌபாவுடைய கதவு மூடப்பட்டுவிடும், தௌபா ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. இந்த கட்டத்துக்கு பிறகுதான் தௌ ஃபிரௌன் தௌபா செய்தான். அல்லாஹ் அவனுடைய தௌபாவை ஏற்றுக்கொள்ளவில்லை, அவனுடைய ஈமானை ஏற்றுக்கொள்ளவில்லை. அல்லாஹ் சொல்லுகிறான், ஃபலௌலா இதா பலகத்தில் ஹுல்கூம் வஅன்தும் ஹீனஇதின் தன்துரூன். நீங்க அனைவரும் அவரை சூழ நின்று பார்த்து கொண்டிருக்கிறீங்க. அன்புக்குரிய சகோதரர்களே, அன்பான பெரியார்களே, எத்தனையோ பேருடைய ஜனாசாவில் பங்கெடுத்தோம், எத்தனையோ பேருடைய சக்கராத்தை பார்த்து விட்டோம், எத்தனையோ பேருடைய ஜனாசாக்களை தூக்கி அடக்கம் செய்து விட்டோம். இதே போல் ஒரு நாள் நாங்களும் இந்த நாளை சந்திக்கத்தான் இருக்குகிறோம். விரும்பியோ விரும்பாமலோ, நேசித்தோ நேசிக்காமலோ இந்த கட்டத்தை நாங்கள் அனுபவிக்கத்தான் போகிறோம். தொண்டக்குழிக்கு ரூஹ் வந்து சேர்ந்தால் கர்கராவுடைய நேரம், தௌபாவுடைய கதவு மூடப்பட்டுவிடும், ஆலமுல் பர்ஸஹுடைய கதவு திறக்கப்பட்டுவிடும், தௌபா ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அன்புக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு யதார்த்தமான உண்மையை சொன்னார்கள். தமூதூன கமா தஈஷூன், எப்படி வாழுகிறீர்களோ அப்படித்தான் மௌத்தும் உங்களை வந்து சேரும். சுப்ஹானல்லாஹ். குர்ஆனுடைய திலாவத்திலும் அல்லாஹுடைய பேரை சொல்லிக்கொண்டும் நல்லதை பேசிக்கொண்டும் வாழ்ந்திருப்போம் என்றிருந்தால் அதே நிலையில் தான் எங்களுடைய மரணத்தை நாங்கள் சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ். உலகத்தில் பாவமான கர்மங்களை செய்து கொண்டு, பாவமான கர்மத்தில் ஈடுபட்டு கொண்டு, எங்களுடைய காதுகள் பாவத்தை கேட்டுக்கொண்டு, எங்களுடைய வாய்கள் அல்லாஹ்வுக்கு பொருத்தமில்லாத வார்த்தைகளை கதைத்துக் கொண்ட நிலையில் எங்களுடைய வாழ்நாள் கழிந்திருக்கும் என்றிருந்தால் அதே நிலையில் தான் எங்களுடைய மௌத்து எங்களை வந்து சேரும் என்று சொல்லக்கூடிய உண்மைகளையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு சொல்லித் தந்திருக்கிறார்கள். எனவே அன்புக்குரிய இஸ்லாமியர்களே, அன்பான சகோதரர்களே, அன்பான பெரியார்களே, நாம் ஒவ்வொருத்தரும் உழைக்க வேண்டும், முயற்சிக்க வேண்டும். யா அல்லாஹ், என்னுடைய மௌத்தை அழகுபடுத்திடுவாயாக, என்னுடைய மௌத்தை மக்கள் பார்த்து பொறாமைப்படக்கூடிய மௌத்தாக ஆக்கி வைப்பாயாக, சக்கராத்தை லேசாக்கி வைப்பாயாக. கல்லா இதா பலகத்தி தராகி வகீல மன் ராக் وظن أنه الفراق والتفت الساق بالساق. தொண்டக்குழிக்கு ரூஹ் வந்து விட்டால் குடும்பம் என்ன செய்வார்கள், குடும்பத்துடைய கதை எப்படி இருக்கும் என்பதையெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த ஆயத்தின் ஊடாக எங்களுக்கு படம் பிடித்து சுட்டி காட்டுகிறான். தண்டக்குழிக்கு ரூஹ் வந்து சேர்ந்து விட்டது. மக்கள் சொல்லுவார்கள், எந்த வைத்தியரை நாடுவோம், எந்த எந்த ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துக்கொண்டு போவோம், யாரிடத்தில் வைத்தியம் செய்வோம், எந்த ஹதரத்தை கொண்டு ஓதி பார்ப்போம் என்றெல்லாம் மக்கள் சொல்லுவார்கள். அவர் சொல்லுவாரே, இதற்கு பிறகு எனக்கு மருந்து செல்லுபடியாக மாட்டாது, இன்றைய நாள் என்னுடைய துனியாவுடைய கடைசி நாளாக இருக்கும், நான் நாளைக்கு கபரில் தான் சந்திக்க இருக்கிறேன் மலக்குமார்களை, அவர்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டம் இருக்கிறது. அவர் சொல்லுவார், எனக்கு வைத்தியம் செய்ய வேண்டாம். அவருடைய வல்தஃபத்தி பிஸ்ஸாக், கால்கள் ஒன்றோடு ஒன்று சுற்றிக் கொள்ள ஆரம்பித்து விட்டால் நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், அவர் துனியாவுக்கு சலாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார், ஆஹிராவை வரவேற்றுக் கொண்டிருக்கிறார், கபருடைய வாழ்க்கைக்கு ஆயத்தம் செய்து கொண்டிருக்கிறார். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம் அனைவர்களுக்கும் ஆரோக்கியமான, மக்கள் பார்த்து பொறாமைப்படக்கூடிய பரக்கத்தான கலிமாவுடைய குர்ஆனுடைய மௌத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் நசீபாக்குவானாக. ஹலாலை உண உண்ட நிலையில், நல்லதை செய்த நிலையில், அல்லாஹுடைய பொருத்தத்தை சம்பாதித்துக் கொண்ட நிலையில் உலகத்துக்கு பிரியாவிடை, உலகத்திலிருந்து பிரியாவிடை பெற்று அல்லாஹுடைய அல்லாஹுவை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை நாம் அனைவருக்கும் அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக, ஆக்கி தருவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா.